தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில நடக்காது என்பதை தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க. விகிதாச்சார அடிப்படையில் தான் நடக்கும், அதையும் சொல்லிட்டாங்க. அப்ப திமுக கேட்கிற கேட்கிற அண்ணா எனக்கு கணக்கு தெரியாது, விகிதாச்சார அடிப்படைனா என்னன்னு சொல்லுனேன். சரிப்பா, உனக்கு தான் கணக்கு தெரியாது, நல்லா சொல்றோம் கேட்டுக்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி, தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது எம்பி. அப்ப எவ்வளவுங்க ஐயா? ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம பங்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நம்ம எம்பி. உத்தரப்பிரதேசம் எண்பது எம்பி ஐநூத்தி நாற்பத்தி மூணுல, அவங்க பங்கு பதினான்கு புள்ளி ஏழு நான்கு சதவீதம் உத்தரப்பிரதேஷ், பதினாலரை சதவீதம் யூபி, ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நாம மொத்த எம்பி. நாளைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எவ்வளவு பெருசானாலும் அதுல ஏழு புள்ளி ஒன்று ஏழு தமிழ்நாட்டுக்கு, அதுல பதினான்கு புள்ளி ஏழு யூபிக்கு. முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. எல்லாம் பெட்டி கட்டிட்டு கிளம்புங்கன்னு சொன்னாலும் திமுக காரை கூட்டம் போடுறான். யாருக்கும் ஒரு சீட்டு குறையாது, யாருக்கும் ஒரு சீட்டு ஏறாது. விகிதாச்சார அடிப்படையில இன்னைக்கு என்ன இருக்கோ நாளைக்கு அதான் சொன்ன பிறகு அப்ப தென் மாநிலங்களுக்கு மட்டும் விகிதாச்சாரம், வட மாநிலத்துக்கு மக்கள் தொகையா? அட முட்டா பயலே, அப்படி எப்படி பண்ண முடியும்? மக்கள் தொகைன்னு வச்சா முழுசா மக்கள் தொகை வைப்பாங்க, விகிதாச்சாரம் வச்சா முழுசா விகிதாச்சாரம் வைப்பாங்க. இப்படிப்பட்ட முட்டாள்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுக்கு நாலு முதலமைச்சர் வர்றாங்கன்னா அந்த முதலமைச்சர் வேலையே இல்லாம ஊர்ல வெட்டி என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை இருக்கிற முதலமைச்சர் வருவாங்களா? பாராளுமன்றத்துல சொல்லல, தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல, அதை பத்தி யாருமே கேள்வி கேட்கல. இங்க வேலை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கூட்டம் போடுறாருன்னு மூன்று பேர் வேலை இல்லாம பிளைட்டை பிடிச்சு வர்றாங்க. கொடுமை, கொடுமை. இதையெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு துர்பாகியம் தமிழக மக்களுக்கு இருக்கு.